ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு இறையரசு வளர்க, ஃபர்ஸ்ட் காட்ஸ் கிங்டம். வாசிக்க வேண்டிய பகுதி 1 தீமோத்தேயு 2ஆம் அத்தியாயம் முதல் 8 வசனங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனிதருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரத்தில் உள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனிதருக்கும் நடுவரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனிதனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறவினத்தாருக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன். அன்றியும் புருடர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்றைய மனப்பாட வசனம் 1 யோவான் 5ஆம் அத்தியாயம் 15ஆம் வசனம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். If we know that he hears us, whatsoever we ask, we know that we have the petitions that we have desired of him. கடந்த 2 தினங்களாக மலை பிரசங்கத்தை நாம் தியானித்து வருகிறோம். மலை பிரசங்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மன்றாட்டு சொற்பொழிவு அல்லது அதிகமாக மலை பிரசங்கத்திலே அவர் ஜெபத்தை குறித்தே விளக்கம் போதகம் தந்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது என்று நாம் குறிப்பிட்டு வருகிறோம். கடந்த 2 நாட்களிலும் இந்த பெரிய பிரசங்கத்திலே உள்ள முக்கியமான சில வசனங்களை எடுத்து அவற்றிலிருந்து சுருக்கமான தியானங்களின் மூலமாக ஜெபத்திற்கான நல்ல ஆலோசனைகளை நாம் பெற்று வருகிறோம். இன்றும் அதை நாம் தொடர்வோம். மத்தேயு 6ஆம் அத்தியாயம் 14ஆம் 15ஆம் வசனங்கள். மனிதருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். இயேசு இங்கு கூறுவது வெறும் வார்த்தைகள் அல்ல. மன்னியாமையின் ஆவியை பேணுவது, பிரியமானவர்களே, அழுத்திச் சொல்லுகிறேன், அது நமக்குத்தான் பாதகம். நாம் அறிக்கையிட்ட அல்லது அறிக்கையிட தவறிய மறந்த அத்தனையும் ஆண்டவர் நமக்கு தாராளமாய் மன்னித்து விட்டார் அல்லவா? பிறர் மீது நாம் இதே மனப்பான்மை கொள்ள வேண்டாமா? இன்னொரு வசனம் மத்தேயு 6:16-18. நீங்கள் உபவாசிக்கும் போது வெளிவேடக்காரரை போல் இராதேயுங்கள், அப்பொழுது மறைவில் பார்க்கிற உங்கள் தந்தை உங்களுக்கு வெளிப்படையாய் பலனளிப்பார். தமது மக்கள் தவறாது உபவாசிப்பார்கள் என்று இயேசு நம்பினார். உபவாசம் தேவையா இல்லையா என்று அவர் விவாதித்துக் கொண்டிருக்கவில்லை. நாம் உபவாசத்தை அதிகரிக்க வேண்டும். நமது மறைவான உபவாசம் ஆண்டவருக்கு பிரியம். அதன் பலனை வெளிப்படையான வாழ்விலும் பணியிலும் நாம் காண்போம். இறைவன் நம்மோடு பேச நாம் நேரம் எடுக்காவிடில் அவர் நம் மூலம் பேச நாம் எதிர்பார்க்க முடியாது. நாம் அவரோடு பேச நேரம் செலவழிக்காவிடில் நாம் அவருக்காக பேச நமக்கு செய்தி இருக்காது. எனவேதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், to be much for God, we must be much with God. தேவனுக்காய் அதிகம் சாதிக்க வேண்டுமானால் தேவனோடு அதிக நேரம் செலவழிக்க வேண்டும். இன்னொரு வசனம் மத்தேயு 6:25-33. எண்ணத்தை உண்போம், குடிப்போம், உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். முதலாவது இறைவனது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஜெபமானது உடலுக்கு அடுத்த உலக தேவைகளையே எப்பொழுதும் சுற்றி சுற்றி வரக்கூடாது. இறையரசு எங்கும் நிறுவப்படுவதே நமது நாட்டமாய் இருக்குமானால் படைவீரருக்கு உணவும் உடையும் அளிப்பது அரசனின் பொறுப்பன்றோ? மிஷனரி பணியும் நற்செய்தி ஊழியமுமே பிரியமானவர்களே நமது கவலையாயிருக்கட்டும். சபைக்காகவும் சமுதாயத்திற்காகவும் ஜெபிப்போம். நாட்டு தலைவர்கள் உலக தலைவர்களுக்காக மன்றாடுவோம்.
விண்ணிலிருந்து எழுப்புதல் அனுப்பப்பட தேவ சமூகத்திலே புலம்பி கிடப்போம். ஏதாவது ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியாமல் போனால் அந்த வார இறுதியில் கூடுதல் நேரம் எடுத்து அதை நிறைவேற்றி விடுவோம். இது ஒருவேளை ஒரு சட்டம் போல, பிரமாணம் போல தோன்றலாம். ஆனால் முழங்காலில் இவ்வளவாய் பின்வாங்கிய நமக்கு இதுதான் நியாயம் என்று எண்ணுகிறேன். ஜெபத்தின் ஆவலை என் நெஞ்சில் அருளும், தெய்வீக லோக நேசத்தை என்னை விட்டு அகற்றும், பூலோக சிந்தனையை வெறுத்து தள்ளுவேன், மேலான நித்திய இன்பத்தை நான் தேட ஏவுமேன் என்பது ஒரு அழகிய பாமாலை பாடல். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். முதலாவது ஜெபத்திலே தேவனுடைய ராஜ்யத்தினுடைய விரிவாக்கத்தையும் அவருடைய நீதி எங்கும் நிலைநாட்டப்படுவதையுமே நாம் நாடுவோம், அதற்காகவே மன்றாடுவோம். மற்ற காரியங்கள் எல்லாம் நமக்கு கூடத்தான் கொடுக்கப்படும். எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய குமாரன் எவ்வளவு அழகாக ஜெபத்தை பற்றி தனது மலை பிரசங்கத்திலே ஆங்காங்கே போதனைகளை தந்திருக்கிறார். கர்த்தாவே, இந்த அருமையான முத்தான படிப்பினைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, உடலுக்கு அடுத்த உலக காரியங்களிலேயே நாங்கள் எங்களுடைய ஜெபத்தை நேராக வீணாக்காதபடி உமது நாமம், உமது ராஜ்யம், உமது பிரசன்னம், உமது காரியம் இவைகளிலேயே நாங்கள் அதிக கவனமும் கரிசனையுமாயிருக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தார். ஆண்டவரே, உபவாசிக்க தவறிய எங்களுடைய பாவங்களை நீர் எங்களுக்கு மன்னியும். பெருந்திண்டியினால் நாங்கள் விழிப்பாயிராத அப்படிப்பட்ட சமயங்களுக்காகெல்லாம் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்மிடத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு பிரியமான சில காரியங்களை நாங்கள் ஒதுக்கி அகற்றி உமக்கு நேராக எங்களுடைய முகத்தையும் எங்களுடைய கரங்களையும் எங்களுடைய இருதயத்தையும் உயர்த்தி கர்த்தாவே, உமக்கு முன்பாக தேவையானால் நெடுஞ்சாடையாய் நாட்டின் எழுப்புதலுக்காக, சபையின் உயிர் மீட்சிக்காக விழுந்து கிடக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தார். எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஜெப வீரராய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.